யாழில் நடந்த பெரும் துயரம், பெண்ணொருவரின் ஏமாற்றத்தால் இளம் தாய் தற்கொலை. யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவர் மேற்கொண்ட பண மோசடியால் குடும்ப பெண் ஒருவர் உயிரை மாய்த்துள்ளார். அல்வாய் வடக்கு பகுதியில் உள்ள பெண்ணுக்கு வங்கியில் கடன் பெற்றுக் கொடுத்த நிலையில் ஏமாந்த மூன்று பிள்ளைகளின் தாய் விபரீத முடிவால் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் வகீசன் கோமலா என்ற முப்பத்து மூன்று வயதுடைய மூன்று பெண் பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் தனது மரணத்துக்கு விஜிதரன் கல்யாணிதான் காரணம் என பதிவு செய்துவிட்டு அச்சுவேலி பகுதியில் உள்ள கணவர் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். குறித்த இரு பெண்களும் உறவினர்கள் என்றும் உயிரிழந்த பெண் தனது பெயரில் வங்கியில் கடனை பெற்று விஜிதரன் கல்யாணி என்ற பெண்ணுக்கு கொடுத்துள்ளார். குறித்த பெண் நீண்ட காலமாக பணத்தை மீள செலுத்தாமையினால் மனமுடைந்த நிலையில் உயிரை மாய்த்துள்ளார். தனது முகநூலில் தனது மரணத்துக்கு காரணம் விஜிதரன் கல்யாணி என்றும் தனது மூன்று பிள்ளைகளையும் விட்டு செல்கிறேன் எனவும் பதிவு செய்துவிட்டு சில மணி நேரத்தில் விபரீத முடிவால் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.